சுதர்சன சக்கரத்தை கையில் எடுத்த மோடி, 60 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வாயாலே அதிர வைத்த சம்பவம். 3 நாள் பயணமாக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றிருக்கிறார். India, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பான குவாட் மாநாட்டில் பங்கெடுத்திருக்கிறார். அப்போது பேசிய பிரதமர், 2025 இந்த மாநாட்டை India நடத்தும் அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். குவாட் மாநாடு பைடனின் சொந்த ஊரில் நடப்பது சிறப்பு. உலகின் பல பகுதிகளில் போர் பதற்றம் சூழ்ந்திருக்கும் நிலையில் இந்த நிகழ்வில் நாம் பங்கேற்றிருக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் அமைதியான முறையில் தீர்வு காணவே வலியுறுத்துகிறோம். சுகாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட துறைகளில் நாம் பாராட்டத்தக்க செயல்களை செய்து முடித்திருக்கிறோம். உலக நாடுகளுக்கு உதவ இந்த அமைப்பின் உறுப்பு நாடுகள் தயாராக இருக்கிறது என்று நமது நாட்டின் நலனை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நலனையும் கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி பேசினார். இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் பைடனும் பிரதமர் மோடியும் சந்தித்து இரு நாட்டு நல்லுறவு குறித்து விவாதித்தனர். முக்கியமாக ராணுவ தளவாடங்கள் மற்றும் ராணுவ கூட்டுப்பயிற்சி குறித்து தீவிரமாக விவாதித்திருக்கின்றனர். கொல்கத்தாவில் புதிய செமிகண்டக்டர் உற்பத்தி ஆலையை அமைப்பது குறித்தும் சந்திப்பில் ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது பிரதமர் மோடி உக்ரைன் சென்று போர் மேகம் சூழ்ந்திருக்கும் பகுதிகளில் அமைதியை நிலைநாட்ட மேற்கொண்டிருக்கும் முயற்சிகளை biden பாராட்டினார். மேலும் இந்த சந்திப்பில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் India நிரந்தர உறுப்பினராக ஜோ biden ஆதரவு தெரிவித்திருக்கிறார். India போன்ற நாடுகளின் குரலை உலகளவில் பிரதிபலிக்க அமெரிக்கா ஆதரிக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் India நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா மீண்டும் தனது ஆதரவை தருகிறது என்று கூட்டறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தியாவில் நடந்த G20 மாநாட்டில் பங்கேற்ற போதும் biden இந்தியாவிற்கு ஆதரவு தந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. 1950 மற்றும் 1955 காலகட்டத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராக இருந்த சீனாவை வெளியேற்றி அதற்கு பதிலாக இந்தியாவை கொண்டுவர அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் இந்தியாவின் கதவை தேடி வந்து தட்டியது. ஆனால் சீனாவே இருந்து கொள்ளட்டும் என அன்றைய பிரதமர் நேருவின் தெளிவில்லாத வெளியுறவு கொள்கை கதவை சாத்திவிட்டது. அதனால் தற்போது வரை சர்வதேச அரங்கில் India தன்னுடைய குரலை அழுத்தமாக பதிவு செய்ய திணறி வருகிறது. ஆனால் பிரதமர் மோடி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினராவதை தன்னுடைய லட்சியமாகவே வைத்திருக்கிறார். அதை சாத்தியப்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அதில் ஒரு பகுதியாக 2 முறை அமெரிக்காவை இந்தியாவிற்கு ஆதரவாக பேச வைத்துவிட்டார். மேலும் வரும் காலங்களில் நிரந்தர உறுப்பினராக இடம்பெற அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலும் மோடி தீவிரமாக ஈடுபடுவார் என்பதில் சந்தேகம் இல்லை என புவிசார் அரசியல் வல்லுநர்களும் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.